அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Lakshmi Jothidar பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, காதலில் தோல்வி அடைபவர்கள் யார்? அதே போல காதல் என்ற பெயரில் ஃப்ராடுத்தனமும் பல பேரை காதலித்து பலரும் ஏமாற்றி காதலையே ஒரு தொழிலாக வைத்துக்கொள்ளும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இது போன்ற ஜாதகங்கள் கண்ணில் பட்டால் நீங்கள் கவனமாக இருங்கள். காதலை புனிதமாக கருதுபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். காதலுக்காக பல தியாகங்கள் செய்யும் அன்பர்களும் உள்ளார்கள். காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளும் நேர்மையானவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்று பார்க்க இருப்பது போலி, முழுக்க முழுக்க பித்தலாட்டம். அதாவது காதல் என்ற பெயரில் பல பேரை காதலித்து பலரை ஏமாற்றும் ஜாதகம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலில் காதல் என்றாலே சந்திரன் தான். மனம் என்பது சந்திரன். அந்த சந்திர பகவான் பாதிப்படையும் போது அவர்களுக்கு மனதில் காதல்கள் எழும். அதே சமயத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருவது ஐந்தாம் இடம், அதாவது ஐந்தாம் பாவகம் காதலை குறிக்கும். இந்த ஐந்தாம் இடத்தில் தான் காதல் என்னும் ஒரு விஷயம் உருவாகும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களை பொறுத்து தான் காதலின் வளர்ச்சி, அதனுடைய வேகங்கள், அதனுடைய மத்தியமம் இப்படி என்று பிரித்து கொள்ளலாம். ஐந்தாம் இடம்தான் காதல், அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடம் அடுத்த காதலை குறிக்கும். அதாவது இனம், மொழி, மதம், ஜாதி இவை அனைத்தும் தூக்கி எறிந்து கடலோர கவிதைகளில் பாரதிராஜா காமிப்பது போல அந்த இனம், மொழி, மதம், ஜாதிகளை கடந்து செய்வது ஒன்பதாம் இடமாகும். இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் இதுதான் காதலை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். அது இல்லாமல் சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அந்த பாவமும் உங்கள் ஜாதகத்தில் காதலை குறிக்கும். இந்த மூன்று இடங்கள் தான் ஜாதகத்தை உங்கள் காதலை சொல்லும் இடமாகும். சரி, பொதுவாக காதல் யாருக்கு வரும் என்றால் <clears throat> ஜாதகத்தில் ஐந்து, ஏழு, ஒன்பதாம் அதிபதிகள் இணைந்திருந்தாலோ, பார்த்து கொண்டாலோ, பரிவர்த்தனை செய்து கொண்டாலோ காதல் ஏற்படும். இது பொதுவான கருத்து. சரி, நாம் இன்று இருக்க உள்ள தலைப்பு, அதிகப்படியாக காதல் செய்வது யார், காதலில் ஏமாற்று நபர்கள் யார், காதல் என்ற பெயரில் ஏமாற்றுவது, ஏமாந்து போவது, ரெண்டுமே அதற்கு பொருந்தும். அதுதான் நம்ம தலைப்பு. எனவே அதை மட்டும் பார்ப்போம். ஏழாம் இடத்தில் உங்கள் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், குரு இந்த கிரகங்கள் இருந்தால், எல்லா கிரகமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சந்திரனோ செவ்வாயோ சுக்கிரனோ குருவோ இந்த இதில் புதனோ இந்த கிரகங்கள் இருந்தால், இதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து ராகு அங்கு தொடர்பு பெற்றால், ராகுவுடன் இணைந்து விட்டால் கண்டிப்பாக காதல் என்ற பெயரில் ஒன்று இவர்கள் ஏமாந்து போவார்கள் அல்லது இவர்களை யாராவது ஏமாற்றி விடுவார்கள்.
இவர்கள் காதலில் ஃப்ராடு செய்யும் நபர்களாக இருப்பார்கள். காதல் என்ற பெயரை சொல்லி போலி காதல், பொய்க்காதல், பித்தலாட்ட காதல் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் சந்திரனோ செவ்வாயோ சுக்கிரனோ குருவோ புதனோ யாராவது ஒருவர் இருந்தாலோ அல்லது இருவர் இருந்தாலோ தனியாக இருந்தாலோ அந்த இடத்தில் இருக்க வேண்டும். யாராவது இருந்தால் அதோடு ராகு சேர்ந்தால் பலரையும் காதலித்து பலரையும் ஏமாற்றி காதலை ஒரு தொழிலாக செய்வார்கள். இதுதான் இந்த ஜாதகம், இப்படித்தான் இருக்கும் பொதுவாக. அதே போல சனியும் புதனும் இணைந்திருந்தாலும் காதலில் ஏமாற்றத்தை செய்வார்கள், போலி காதல் செய்வார்கள். டேக் it easy, சரி இவன் இல்லைன்னா அவ, அவன் இல்லைன்னா இவன் அப்படிங்கிற மனநிலைக்கு வரக்கூடியது இந்த கிரக நிலைகள் இருந்தால் ரொம்ப எளிமையாக ஈஸியாக, சரி இந்த பொண்ணு கிடைக்கலையா அந்த பொண்ணை பார்ப்போம், இந்த பையன் கிடைக்கலையா அடுத்த பையனை பார்ப்போம் என்பது போல மிக உடனடியாக ஒரு நாளிலே டேக் it easy என்ற மனநிலைக்கு வந்துவிடும் அமைப்பாகும். இது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் ஜென்ரலாக உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் சனி ராகு கேது செவ்வாய் இருந்தால் உடனடியாக மனதை மாற்றிக்கொள்ளும் சக்தி அவர்களுக்கு உண்டு. அதாவது எதையும் டேக் it easy, சரி இப்போ வந்து இது கிடைக்கலையா நாளைக்கு பார்ப்போம், சரி இது கிடைச்சிருக்கா ஏற்றுக்கலாம். மனதை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவர்கள் இந்த லக்னத்தில் சனி ராகு கேது செவ்வாய் இப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் மனதை இவர்கள் ஈஸியாக மாற்றிக்கொள்வார்கள். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இது போன்ற அமைப்பில் இருந்தால் அவர்கள் போலி காதல் அவர்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையான காதல் ஜெயிக்குமா தோற்குமா வெற்றி பெறுமா என்பதற்கு ஒரு தனி வீடியோ நாம் அடுத்து போட இருக்கிறோம். இப்போது நாம் போட்டிருக்கும் வீடியோ காதலில் ஏமாற்றம், காதல் பெயரை சொல்லி ஏமாற்றுபவர்கள் ஏமாறுவார்கள், இது இருவருக்குமே பொருந்தும். இந்த ஜாதக அமைப்பு உங்கள் ஜாதகத்து உங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் நீங்கள் ஏமாறந்தான் போவீர்கள். காதல் வெற்றி பெறாது. ஏழாம் இடத்தோட ராகு சம்பந்தப்பட்டாலே அந்த காதல் ஃபெயிலியர் தான். ஏழாம் இடத்தோடு ராகு வந்தாலே அந்த காதல் உங்களுக்கு வெற்றி கொடுக்காது. அதே போல ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும் காதல் தோல்வி அடைந்துவிடும். அந்த காதல் கண்டிப்பாக ஏமாற்றும் நபர்களாக இருப்பார்கள். உங்கள் லக்னத்திலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது இடங்களில் சூரியன் இருந்தால காதலுக்கு எதிரான ஒரு கிரகம் சூரியனாகும். எனவே சூரியன் இந்த இடத்தில் இருந்தாலும் இந்த இடத்துக்கு பார்வை இருந்தாலும் உங்களுக்கு காதல் தோல்வி ஏற்படும். ஏமாற்றம் அல்லது ஏமாற்றுதல் இரண்டுமே நடக்கும். அண்ணனுக்கு பிடிக்கல, அப்பாவுக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு பிடிக்கல, I am so sorry என்னை மறந்துரு என்று ரொம்ப சுலபமாக சொல்லக்கூடிய ஜாதகங்கள்லாம் இப்படித்தான் இருக்கும். I am very sorry அப்படின்ட்டு போகிறார்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் குரு யாராவது இருந்து ராகு தொடர்பு ஏற்பட்டால் ஒரே மெசேஜை, உதாரணமாக நீ இல்லை என்றால் நான் உயிருடன் இருக்க மாட்டேன் என்று சொல்வார்கள். அதை பத்து பெண்களிடம் சொல்லியிருப்பார்கள். அதே போல பெண்களும் பத்து ஆண்களும் சொல்லியிருப்பார்கள். ஒரே மெசேஜையே ஒரே நாளில் பத்து பேருக்கு அனுப்புவார்கள். இது ஒரு தொழிலாக செய்வார்கள். எனவே இது போன்ற அமைப்பு இருந்தால் காதல் என்ற புனிதமான விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.